என் பேர் செல்வகுமார். நான் தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரம்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். எங்கள் அம்மா வந்து தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அருகில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கேம்பு தட்டாப்பாறையில் தலைமை ஆசிரியராக இருந்தாங்க. அவங்க வந்து 31/10/2005 பணிக்கு போகும்போது ஒரு விபத்தில் காலமாயிட்டாங்க. ஏன்னா இதை நான் எத்தனை வரைக்கும் வாரிசு விண்ணப்பிச்சிருக்கேன். விண்ணப்பிக்கும் போது எனக்கு எந்த வித 20 வருஷம், எங்கள் அம்மா இறந்து 20 வருஷமாச்சு. எந்த வித வாரிசு வேலைக்கும் எந்த நான் எல்லாரும் அப்படி எங்கள் அம்மா வர்றதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். 3 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். அதனால எனக்கு எந்த வித இதனால் வரைக்கும் எந்த அரசு ஊழியர் சங்கமும் யாரும் என்னைய வந்து எனக்கு இந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. நான் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் மற்ற பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள் அனைத்திற்கும் நான் எல்லா எத்தனை மனு போட்டு பார்த்தேன். ஆனால் எங்களுக்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. ஆகவே தமிழக அரசு வந்து எங்களுக்கு இந்த வாரிசு வேலையை எனக்கு பெற்று தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசு வேலையை நம்பி நான் திருமணம் முடிக்கல. எனக்கு யாருமே கிடையாது. எங்கள் அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாரும் இறந்துட்டாங்க. இந்த அரசு வேலையை கருணை அடிப்படை வேலையை நம்பி தான் நான் இருக்கேன். ஆனால் அரசாங்கம் வந்து எங்களுக்கு தயவு கூர்ந்து இந்த கருணை அடிப்படை வேலையை.